நம்ம இறைவன்ட்ட எப்போவுமே பிரார்த்திக்கும் பொழுது என்ன வேண்டிக்குவோம்? நம்ம எல்லாருமே பை டிஃபால்ட் நம்ம எல்லாருக்குமே கஷ்டம் இல்லாத வாழ்க்கை வேணும். எந்த சமயத்திலும் எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது. கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக எப்போவுமே இருக்கணும். அதுதான் நம்ம வேண்டுவோம், எப்போவுமே பிரார்த்திப்போம் இல்லைங்களா? நம்ம சின்ன வயசில் பிறந்ததுலேருந்து ஒரு இருபத்தைந்து வயது வரைக்கும் கேட்டதெல்லாமே கிடைச்சிருது. கஷ்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கான அறிகுறியே நமக்கு தெரியல. கஷ்டம்னா என்னாலே தெரியல. ஏன்னா பெற்றோர்கள் ரொம்ப செல்லமாக கேட்டது எல்லாத்தையும் கொடுத்து வளர்க்குறாங்க. இருபத்தி ஐந்தாவது வயசில் திடீர்னு மிகப்பெரிய ஒரு சவால், மிகப்பெரிய ஒரு கஷ்டம் வாழ்க்கையில் அந்த இருபத்தைந்து வயது பையனுக்கு குறுக்கிடுகிறது. இமேஜின் பண்ணி பாருங்க. அந்த பையன் திடீர்னு மிகப்பெரிய தடுமாற்றத்துக்கு உள்ளாகிறான். என்ன காரணம்னா, இதற்கு முன்பு இது போன்ற சவால்கள் எதுவுமே சந்தித்ததில்லை, வந்ததில்லை. அப்போது இந்த இருபத்தைந்து வயசில் அந்த சவாலை சந்திக்கிறப்போ அவனுக்கு அந்த பெற்றோர்களுடைய, தெரிந்தவர்களுடைய எந்த விதமான சப்போர்ட்டும் கோஆப்ரேஷனும் ஃபார் சம் ரீசன்ஸ் ஏதோ காரணத்துக்காக கிடைக்கவில்லை. இப்போ அவனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். வந்த கஷ்டத்தை விடவும் வந்த சவாலை விடவும் அந்த சவாலை எதிர்கொண்டு அதற்கு தீர்வு காண வேண்டிய அந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்பிக்கை குலைந்து அப்படியே விரக்தியாகி உட்கார்றான். இதுவே இந்த உதாரணத்தில் இந்த இருபத்தைந்து வயசில் ஆரம்பத்துலேருந்தே பல சவால்களை எதிர்கொண்டு எல்லாத்தையுமே இண்டிபெண்ட்டாக தன்னந்தனியாக ஒரு சொல்யூஷனை, தீர்வு கண்டுபிடிக்கும் அந்த திறன் அவனுக்கு இருந்துச்சுன்னா, ஏன்னா அவன் ஏற்கனவே பல கஷ்டங்களை பட்டுட்டான். ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு அனுபவத்தையும் அவனுக்கு உணர்த்தி இருந்தது. அப்போ இருபத்தைந்து வயசில் ஒரு சவால் வர்றப்ப பத்தோட பதினொன்று. ஏன்னா இது வரைக்கும் கற்றுக்கிட்ட சவாலை வச்சு அந்த இருபத்தைந்து வயசில் வர்ற அந்த ஒரு கஷ்டம் வராமலே கூட போயிருந்திருக்கக்கூடும். ஏன்னா அதை அவன் வந்து இன்னும் கொஞ்சம் கிளவராக அணுகியிருந்திருக்கக்கூடும். நல்ல புத்திசாலித்தனமாக இந்த இருபத்தைந்து வயது வரை வந்த சவால்களை எல்லாவற்றையும் அணுகி தீர்வு கண்டு அடுத்த சவால் வராமலே இருக்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு புத்திசாலித்தனத்தை அவன் பெற்றிருக்கக்கூடும். இப்போ எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இறைவன்ட்ட வேண்டப்ப நம்ம ஒரே ஒரு விஷயங்க, கஷ்டமில்லாத வாழ்வை கேட்குறோம். ஆனால் கஷ்டமில்லாத வாழ்வு ப்ராக்டிக்கலாக சாத்தியமா? கண்டிப்பாக இல்லை. நம்ம பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் டெய்லி, அதாவது சின்ன வயசில் குழந்தைப்போ நம்ம பெற்றோர்கள் பார்த்துக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிடம் சவால்கள் நிறைந்தது, அதை தவிர்க்கவே முடியாது. வைரங்க சாதாரண கரித்துண்டு பூமிக்கு அடியில் ஆயிரக்கணக்கான வருடங்கள் ப்ரெஷரில் தான் அது வைரம் அப்படிங்கிற விலை உயர்ந்த பொருளாக மாறுது. ஸ்ட்ராங்காக உறுதி, வைரத்தை விட உறுதியான ஒரு விஷயம் உலகத்தில் இல்லை. அது போன்ற பட்டை தீட்டப்பட்டால் அதை விட ஒளிரக்கூடிய கிளிட்டரிங் ஆப்ஜெக்டும் உலகத்தில் இல்லை. சாதாரண கரித்துண்டு வைரமாக வர்றதுக்கு அவ்வளோ ப்ரெஷர், அவ்வளோ சேலஞ்சஸ், அவ்வளோ ஒரு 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 பயங்கரமான ஒரு கஷ்டத்தை அது தாண்டுது. இப்போ இறைவன்கிட்ட கேட்குறப்ப சவால்களே இல்லாத, கஷ்டமே இல்லாத வாழ்க்கையை தருவதை விடவும் சவால்கள் வரும் பொழுது, கஷ்டங்களை எதிர்கொள்ளும் பொழுது மன உறுதியுடன், விடாமுயற்சியுடன், தன்னம்பிக்கையுடன் அந்த சவால்களை எதிர்கொண்டு தீர்வு காணும் அந்த ஒரு நம்பிக்கை கூட இறைவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கறது தான் சிறந்ததாக இருக்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Thank you guys for வாட்சிங்.